தமிழ்நாட்டின் பழனிமலை. அங்கு தினமும் பக்தர்கள் முருகா முருகா என்று முழங்கினர். முருகன் தன் வெள்ளிவேலுடன் சிரித்தபடி உலகத்தின் அமைதியை கவனித்துக் கொண்டிருந்தார். அப்போதுதான் ஒரு கொடிய அசுரன் சூரபாத்மன் பூமிக்கு வந்தான். அவன் மலைகளை எரித்து மனிதர்களை பயம். சூரபாத்மன் கருமை நிற உடல், எரியும் கண்கள், கையில் தீக்குடம். அவன் சொன்னான், இந்த நிலத்தில் யாரும் எனக்கு எதிராக வர முடியாது. மனிதர்கள் நடுங்கினர். மலையும் வனமும் அசைந்தது. அப்போது பழனி முருகன் வேலுடன் புறப்பட்டார்.
முருகன் தன் மயிலில் ஏறினார்.
வெள்ளை வேட்டி, கையில் வேல், நெற்றியில் திலகம், கண்களில் ஒளி. அவர் சொன்னார், அசுரனே, அநியாயத்துக்கு இடமில்லை. இந்நிலம் பக்தர்களின் பூமி. போர்க்குரல் முழங்கியது. முருகனும் சூரபாத்மனும் மலைகளின் நடுவே மோதினர். வேல் ஒளி சூரியனைப் போல ஜொலித்தது. முருகன் ஒரு நிமிடத்தில் அசுரனின் ஆயுதங்களை சிதைத்து அவனை தரையில் விழச் செய்தார். சூரபாத்மன் வீழ்ந்தபோது முருகனின் குரல் அமைதியாக ஒலித்தது. அரக்கனே, கொலை இல்லை, உண்மை வெளிப்படுத்தும் நேரம் இது. அசுரன் மன்னிப்பு கேட்டான். முருகன் அவனை மயிலாகவும் சேவலாகவும் மாற்றி தன் வாகனங்களாக ஏற்றார். பழனி மலை முழுதும் தெய்வீக ஒளியால் நிரம்பியது.